அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். பணம் இன்றைய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானதாய் போச்சு. அப்படி எல்லாருக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பண தேவை அப்படிங்கிறது எப்படி இருக்குது? எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பணம் வேணும். நம்ம எல்லாருமே வந்து பணப்பற்றாக்குறையினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நம்மளுக்கு முக்கியமான தேவையான நேரத்தில் பணம் கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப யோசிச்சு தான் செய்வோம். இப்போ இது ரொம்ப முக்கியமாக, கட்டாயம் இதற்கு இவ்வளோ காசு வந்து நம்ம செலவு பண்ணணுமா அப்படின்னு நாம் வந்துட்டு பார்த்து பார்த்து செலவை ரொம்ப குறைச்சி நம்ம வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் பணம் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு கிடைக்குமா இல்லை கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்கிறோம். ஆனால் பணம் நம்ம கையில் தங்கவே மாட்டேங்குது. நம்ம பர்ஸில் ஒரு பத்து ரூபாய் இருக்கிறதே பெரிய அதிசயமாக இருக்குது. எல்லா மாத கடைசியில் எல்லா வட்டிக்கும் எல்லா கடனையும் கட்டிட்டு அப் பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ தாங்க எங்கள்கிட்ட மீதி இருக்குது. அது கூட ஒவ்வொரு மாதம் இருக்காது அப்படின்னு இந்த அளவுக்கு ரொம்ப பணத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பணம் எங்களுக்கு தினசரி வந்து கொண்டே இருக்கணும், அது வந்து நம்மளுக்கு எப்படி தினமும் மூணு வேளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி தினமும் பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அப்படி நாம தினசரி பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்க முப்பத்தி மூன்று முறை சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரம் பிரபஞ்சத்துல தனக்கான தேவையானவற்றை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அதனால காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். நீங்க எழுந்திருச்ச உடனே கை கால் மூஞ்சி கழுவிட்டு சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாதுங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்க குளிச்சுட்டு தான் சொல்லணும். அதனால நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னா போதும். இது பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுட்டு சொல்லலாம். இல்லை ரொம்ப எமர்ஜென்சிமா, நாங்கள் காலையில எழுந்திரிச்சிறதே அறக்க பறக்க ஓடுவோம், வா வேலைக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும், ஆஃபீஸ்க்கு போகிற அர்ஜென்ட்ல காலையில் இதெல்லாம் நம்மளுக்கு டைம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தான். முப்பத்தி மூன்று முறை நம்மளுக்கு சொன்னாலே போதுமானது. சரி, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸ் இருக்கும். இப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக் பர்ஸ் ஏதாவது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அதை வந்து உங்கள் வலது கைக்கு மாற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். என்ன மந்திரம்? ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முப்பத்தி மூன்று முறை சொல்லணுங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கவுண்டிங் பண்ணியே நீங்கள் சொல்லிக்கலாம். ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும், ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இப்போ ஆண்கள் வந்து வேலைக்கு போகிறப்போ நீங்க உங்களுடைய பர்ஸை இடது கையில வச்சுட்டு அப்படியே வலது கையில மாத்திட்டு ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து நீங்க முப்பத்தி மூன்று முறை சொல்லிட்டு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா பேமெண்ட்டு வந்து நிக்காம உங்களுக்கு ஒரு சிலர் பேர் சம்பளமே வர கொடுக்க மாட்டாங்க. அப்படி நின்று போன சம்பளங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு வேலை செய்ய இடத்திலிருந்து ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பண தேவைகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். பணத்தை வந்து நீங்க ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த மந்திரங்களுக்கு உண்டு. அதனால இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க வேலைக்கு செல்லும் பொழுது கண்டிப்பா உங்க கையில நிச்சயம் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதனால கண்டிப்பா ஆண்கள் இதை தவறாம செஞ்சு பாருங்க. உங்களுக்கு போஸ்ட்ல வலிய வலிய பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்பா இவன் ப பர்ஸே பாருப்பா, வைக்கிறதுக்கு இடமில்லாம பணத்தை வச்சிருக்கான் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சரி, இப்போ பெண்கள் ஒரு சில பேர் வேலைக்கு போவாங்க, ஒரு சிலர் வீட்டில் இருப்பீங்க. நீங்க என்ன செய்யலாம்னா காலையில குளிச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொன்னாலே போதும், நிச்சயம் உங்களுக்கும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதனால பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த மந்திரத்தை தினமும் நீங்க சொல்லலாம். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்றத ஒரு வாடிக்கையாவே வச்சுக்கோங்க, தினமும் சொல்லுங்க. அதே மாதிரி ஆண்கள் அந்த பர்ஸை இடது கையிலிருந்து வலது கைக்கு வச்சு மூடிட்டு இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லிட்டு நீங்க வேலை செய்யறதுக்கு கிளம்பும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், வருமானம் இரண்டு மடங்காகும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இவங்களுக்கு எங்கிருந்து தான் பணம் வருதோ தெரியலப்பா, இதை வாங்குறாங்க அதை வாங்குறாங்க, ஊட்ட கட்டுறாங்க, காரை வாங்குறாங்க, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறாங்க அப்படின்னு அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூடங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம், இதை எல்லாராலையுமே சொல்லக்கூடியதுதான். இதை வந்து மாதவிடாய் காலத்துல பெண்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க.
மாதவிடாய் காலத்துல தவிர்த்துடுங்க. மற்ற நாட்கள்ல நீங்க குளித்து முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை கட்டாயம் நீங்க சொல்லுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தினம் தினம் நம்மளுக்கு பணம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எனக்கு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க கை நிறைய. ஆனா அவங்களுக்கு வந்து வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு பணம் விரயம் தான் ஏற்படுமே தவிர ஒரு சேவிங்ஸ் அப்படின்னே இருக்காது. பத்து ரூபாய் எடுத்து வச்சா இருபது ரூபாய் செலவு தான் அவங்களுக்கு வரும். அது மாதிரி இருக்கிறவங்களும் தினம் தினம் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்க கண் கூட பாப்பீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்ன இருந்ததுக்கும் இப்ப நீங்க இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பித்த பிறகும் பணப்புழக்கத்தை அதிகரிப்பதை உங்க கண்ணால காண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு சொல்லக்கூடாது. அதனாலதான் காலையில எழுந்திருச்சு முடிச்ச முடிச்சு குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை நாம சொல்ல சொல்றோம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் வேண்டுமானா நீங்க அசைவம் சாப்பிட்டுக்கலாம். ஆனா அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை கட்டாயம் சொல்லக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். தினமும் காலையில குளிச்சுட்டு நீங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி சாமி கும்பிடுறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க அப்பவே இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. அதே மாதிரி பெண்கள், நான் பதினோரு மணிக்கு தான் மேம் குளிப்பேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க எப்ப குளிக்கிறீங்களோ நீங்க குளிச்சு முடிச்ச உடனே இந்த மந்திரத்தை முப்பத்தி மூணு முறை சொல்லுங்க. இப்ப ரிலேட்டிவ்ஸ் வீட்டுல இருக்கிறோம், ஒரு பத்து நாள் இங்க இருப்பேன், பத்து நாள் நான் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுல இருக்கிறேன், எங்க இருந்தாலும் சரி காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்றத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.